நீங்க எறும்பு வளர்க்கலாம், உங்களுக்கு எறும்பு இப்ப நான் கொட்டிட்டு போறேன் ஒரு பானியை, இங்க மேப் நான் இங்க வரந்தா லொகேஷன் போட்டு உங்க பள்ளி எங்கப்பா, நான் லொகேஷன் அடிச்சு கூகுள்ல எனக்கு வந்துடலாம். எறும்புக்கு லொகேஷன் கொடுத்தா வருமா? ஓ, இப்படி வந்து போடியக்கால ஏறி மைக்கால ஏறி இங்க ஜம்ப் பண்ணி ஆயிரக்கணக்கான எறும்பு வந்து கொட்டிட்டு போயிருங்க. இங்க மேல மெசேஜ் போயிடும், அது வந்து சாப்பிட்டு போயிடும். சுப்ஹானல்லாஹ். வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்லி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. அல்லாஹ் ரிஸ்க் கொடுக்காத எந்த ஒரு உயிரினமும் இல்லை. ஆச்சரியத்தை பார்க்காம இருக்கிறோமா? இவை பார்த்து பள்ளிவாசலை நிரப்பணும். வீடு வீடா போய் சொல்லணும், தொழாம இருக்கிறீங்களே வாங்க தொழுங்க, சஜிதாவை தலையை கொண்டு போய் கீழே வைங்க, ரப்போட பேசுவோம் வாங்க, இந்த ஊருக்கு அல்லாஹ்வுடைய இறக்கம் வரட்டும் வாங்கன்னு கூப்பிடணும். நம்ம என்னமோ திடீர்னு உளுந்த மாதிரியும் பலமான உடனே என்ன அல்லாஹ் நாய்க்கு வணங்கணும். சுப்ஹானல்லாஹ். முஸ்லீம் பேசுகிறான், முஸ்லீம் இளைஞன் பேசுகிறான். அவன் மனசுல விஜய் தல தல அஜித், எந்த தலை? அவன் கல்புல ரசூலுல்லாஹ் வாழ வேண்டிய கல்புகளில் இளைஞர்களுக்கும் யுவதிகளுக்கும் இந்த மிக மோசமான சைத்தான்கள் கல்புகள் நுழைகிறார்கள் என்றால், பெரியவர்களே, ரஹ்மான் யார் என்று காட்டி கொடுத்தோமா, சொல்லிக் கொடுத்தோமா? ரஹ்மான் நமக்கு செய்த அற்புதங்களை சொன்னோமா? புள்ளைய உட்கார வச்சு சொல்லிக் கொடுங்க. பாப்பா, ஒரு ஆடு மாடு உங்க பண்ணைகள் பார்க்கிறேன், மாட்டு பண்ணை ஆட்டு பண்ணை நடத்துறீங்க, அது குட்டி போட்ட உடனே அது போய் பால் குடிக்கும். ஆனா மனித குட்டி அப்படி செய்யாது. அதுக்கு தெரியாது உம்மா யாரு பாப்பா யாருன்னு தெரியாது. அது போய் அதுவா பால் குடிக்காது. நீங்க போய் அதை கொடுக்கணும் பாலை. அவ்வளவு வீக்கா இருக்கிறோம். ரஹ்மான் எங்களுக்கு ஒரு அற்புத அறிவை தந்து எங்களை வளர்த்திருக்கிறான். சுபஹானல்லாஹ். இந்த அத்தாட்சியை பார்த்துட்டும் குருடர்களாக நின்றால் அல்லாஹ்வுடைய இரக்கம் வரும்னு நினைக்கிறீங்களா? ஆஸ்திரேலியாவுடைய கடற்கரை ஓரமா ஒரு மிகப்பெரும் அதிசயம் நடக்குது. டிஸ்கவரில் போட்டு காட்டுவாங்க. என்னன்னா, கடலுக்குள்ள உள்ள வாழ்ற முதலைகள் இருக்குது. அந்த முதலைகள் என்ன பண்ணுதுன்னு அந்த பகுதியில, அந்த ஆத்து பகுதியில அந்த முதலைகள் வருது, சாப்பிடுது, மீன் சாப்பிடும். சாப்பிட்டா மீனுடைய எல்லாம் போய் பல்லுல இறுகுது. இறுவி இரு இரு இறுகி அந்த பல்லு எடைகள் எல்லாம் மீனுடைய முள்ளுகள்லாம் இருக்குது. இப்ப இந்த முதலைகளுக்கு ஒரு பிரச்சனை. என்ன ஆச்சரியம், வீடியோ எடுத்து ஜூம் பண்ணிட்டாங்கன்னா முதல்ல வந்து வாயை திறக்குது. அது ஏன்பா வாயை திறக்குது? எதுக்குப்பா கடற்கரையில வந்து வாயை திறக்குது? அதுக்கு என்ன தெரியும் ஏன் வாயை திறக்குது? நம்ம கையில டூத் பிக் ஏதோ ஒன்று குச்சியை போட்டு எடுத்துருவோம், பல்லு இதாக இருந்தா. அதுக்கு இங்க வந்து வாயை திறக்க சொன்னது யார்? அந்த ஏரியாவில் ஒரு பறவை பறக்குது. அந்த பறவை தலையில ஒரு குச்சி இருக்குது. எதுக்கு இதுக்கு தலையில குச்சி? இது ஏன்பா இங்க பறக்குதுன்னா, முதலைகள் வந்து அது அப்படி பறக்கும், அந்த பக்கத்துல பறந்துட்டு இருக்கும். அப்படியே வீடியோ எடுக்கிறான். இந்த பறவையை எடுத்தா அது அப்படியே வந்து முதல வாயில நிக்குது. செத்து போச்சு. முதல வாயில ஒரு மிருகம் நின்றா என்ன ஆகும்? செத்துருமா மாச்சா? அந்த குச்சியில பலம் எடுத்து ஒரு கம்பெடுத்து இப்படி புட்டு உடைச்சிருவோமே, அப்படி இல்லை. அந்த மரவை வந்து நின்றா தலையில உள்ள மடிஞ்சிருந்த குச்சி மேல எழும்புது. எலும்பினா முதல்ல வாயை பூட்ட பாக்குது, அந்த குச்சி போய் மேல குத்துது. குத்தினா இந்த பறவையோட சாப்பாடு முதல்ல வாயில. ஆனா முதல்ல அதை சாப்பிடக்கூடாது. அந்த குச்சை ஒரு நிமித்துட்டே நடக்குது, உள்ளதெல்லாம் எடுக்குது, எல்லாம் இதையும் எடுத்து வயிறு நிரப்பிட்டு குச்சி ஒரு மடி ஒரு பறவை. சுபஹானல்லாஹ், கடல்ல உள்ளது முதலைக்கு, அதுல உள்ள எஞ்சினது பறவைக்கு. பறவை அந்த செட்டப் பாக்கி சுபஹானல்லாஹ் இந்த அத்தாட்சிகளை பார்க்கிறோம். அல்லாஹ் கேட்கிறான், அஃபலா யன்துரூன இலல் இப்லி கைஃப குலிகத், ஒட்டகம் எவ்வாறு படைக்கப்பட்டதுன்னு இவர்கள் பார்க்கலையான்னு கேட்கிறான். என்ன பார்க்கலையா? நல்ல பசுந்தான கண்ணு, ஒட்டகத்தை சேப்ப பாத்தீங்களா? அந்த பசுந்த சொல்லலாம், இவர்கள் பார்க்க வேண்டாமா? கைஃப குலிகத், எப்படி படைச்சிருக்கிறோம், எப்படி படைச்சிருக்கிறோம். பாலைவனத்துல ஒட்டகம் இல்லைன்னா முடிஞ்சு போச்சு, செத்து போயிடுவான். ஏன்? மக்காவுல இருந்தா எல்லாம் மக்கால வராது, கரத்தீவு மாதிரி வராது, அங்க பச்சை பசங்க எல்லாம் இருக்காது, உங்களுக்கு தேவையானதெல்லாம் இங்க போட்டு முளைச்சு வராது. அங்க இருந்தா அங்க போகணும், வியாபார நிமித்தம் ரொம்ப தூரம் போகணும். தூரம் போறதுக்கு பெட்ரோல் செட் இருந்து வாங்கணும் இருந்தா பரவாயில்ல, பெட்ரோல் அடிச்சு போகலாம். அந்த தூரம் கொண்டு போற மிருகத்துக்கு உணவு தேவை, சாப்பாடு வேணும், தண்ணி வேணும். ஆனா அந்த தண்ணி ஒட்டகம் நம்ம நாட்டுல இல்ல, எங்க நாட்டுக்கு அது தேவையில்லை. அங்க என்ன பண்ணுமா ஒட்டகம், ஒரு இடத்துல தண்ணி கண்டென்ட் வைங்க, 130 லிட்டர். எத்தனை? 130 லிட்டர் வாயை வச்சா 10 நிமிஷத்துல நாங்க எடுக்கிற மோட்டருக்கு பாருங்க, புடிச்ச ஒரு வாய் அப்படி புல்ல எடுத்துரும். உள்ள எடுத்து உள்ள போட்டா உள்ள உள்ள ஒரு டேங்க், டேங்குக்கு தான் அனுப்புது. 10 நிமிஷத்தை குடிச்சு குடிச்சு நினைச்சாதீங்க, 130 லிட்டர் காலி. உள்ள டேங்க்ல போட்டுட்டு பெஷாம போகும். தண்ணி கிடைச்சாதான் கிடைக்காட்டி என்ன, உள்ளுக்குள்ள டேங்க்ல இருந்து குடிச்சிட்டே இருக்கு. சுபஹானல்லாஹ், பாலைவனத்தெல்லாம் கேட்கிறான், அஃபலா யன்துரூன இலல் இப்லி கைஃப குலிகத், ஒட்டகம் எவ்வாறு படைக்கப்பட்டிருந்தவர்கள் கவனிக்க வேண்டாமா? அல்லாஹ் கேட்கிறான், உங்களை நான் படைச்சேனா நீங்களே படைச்சு கொண்டீங்களா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் இந்த கேள்வியெல்லாம் ஏன் நினைக்கிறீங்க? வெறுமனே சும்மா கேட்கிறான் அல்லாஹ். இவைகளெல்லாம் நாம் கேட்டு பார்க்கணும். இவ்வளவு செஞ்ச ரஹ்மான் வயிற்றுக்குள்ள இருந்து சாப்பாடு தந்து, வெளியே வந்து பாசத்தை போட்டு சாப்பாடு தந்து, கடகடன்னு தாய்ப்பால் வந்து பல்லெல்லாம் வர்ற நேரம் தாய்ப்பால் நின்றும். ஏன் நிக்குது? தாய்ப்பாலுக்கு அடிமையானால் வேற எதுவும் அந்த அளவு டேஸ்ட் அது. இப்ப நாம குடிக்கிறது இல்ல, சின்னத்துல அது டேஸ்ட், அது உமாமி டேஸ்ட் இருக்குது. இந்த டேஸ்ட்டை கண்டுபிடிக்கிறான். கண்டுபிடிச்சி அந்த டேஸ்டை எப்படி கொடுக்கலாம்னு பார்க்கறான். அதுல இருந்து சில கடல் பாசிகள்லாம் எடுக்கிறான். அந்த அஜினமோட்டோலாம் இருக்கு பாருங்க. இந்த டேஸ்ட்டை கண்டுபிடிச்சி இந்த டேஸ்டுக்கு அடிமையாட்டான்னா மனுஷன் அதுலயே நிப்பான். ஒரு புல்ல பால் குடிச்சுன்னா அதை மறக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த டேஸ்ட்டை மார்க்கெட் பண்ணி இன்றைக்கு சில உணவுப் பொருட்களுக்கு போடலாம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதை கொடுத்த வேற எந்த ஐட்டமும் நிக்காது, எந்த சாப்பாடும் நிக்காது. இவ்வளவு ரப்புல் ஆலமீன் செஞ்சிருக்கிறானே, சாகாமல் பாதுகாத்த ரப்பு இன்றைக்கு கைவிடுவானா? இவ்வளவு வளர்ந்த பிறகு இல்ல நகையை கொண்டு போய் ஈடு வைக்க போறேன். நம்பிக்கை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்ப ரப்பு கோவப்பட மாட்டானா? இவ்வளவெல்லாம் செஞ்சேன், நான் தடை போட்டேன்னா நான் உதவுன்னு அர்த்தம், நான் வேணாண்டா நான் உதவுன்னு அர்த்தம். செய்யாதீங்கடா, நீங்க செய்யாம இருந்தா நான் உதவ மாட்டேனா? நீங்க என்ன நீங்களே வளர்ந்து வந்தீங்களா? இந்த கேள்விகளுக்கு பதில் கொடுக்கணும். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அத்தாட்சிகள்லாம் பார்த்து இப்ராஹிம் நபிக்கு ஒரு சோதனை வைக்கிறான். என்ன சோதனைண்டா, அப்ப அதுல பேர் பக்கா பள்ளத்தாக்கு. இன்றைக்கு உம்முல் குரா நகரங்கள் எல்லாத்தையும் வச்சுட்டு இருக்கு. எது தலைநகரம் தாய் நகரம் என்று கேட்டா அது மக்கா. மக்கா தான் தாய் நகரம் எல்லா நகரத்துக்கும். சோ அந்த நகரத்துல புள்ள கிடைச்சிச்சு. போறாரு. போனா மனைவியும் புள்ளையும் விட்டுட்டு போகணும். எங்க போகணும்? விட்டுட்டு இங்க இருந்து போகணும். அவங்களுக்கு தண்ணியும் இருக்காது, மரமட்டையும் இல்லை, ஒண்ணும் இல்லை. ஏன் அல்லாஹ் என்ன கோப்பட்டானோ? புள்ள கிடைச்ச இப்ராஹிமுக்கு புள்ளைய மனைவி பச்சை உடம்பு விட்டுட்டு போக சொல்லிட்டா. என்ன எக்ஸாம் தெரியுமா இப்ராஹிம்? எல்லா அத்தாட்சியும் பார்த்துட்டீங்களா? அல்லாஹ் உணவளிப்புன்னு சொன்னீங்களா? நம்புறீங்களா? இப்ப நம்பிக்கையை காட்டணும். எப்படி காட்டணும்? அவர் தான் பெரிய அறிவாளி. இப்ராஹிம் நபியோட பேச இயலாது. மூசா நபிக்கு கைத்தடி, ஈசா நபிக்கு நிறைய அற்புதம். பறவை எடுப்பாரு, ஊதுவாரு, அது பறக்கும். அல்லாஹ்வுடைய பீஸ்னில்லா, அல்லாஹ்வுடைய அனுமதியால் பறக்கும், இப்படி நடக்கும். இப்ராஹிம் நபிக்கு என்ன அற்புதம் குர்ஆன் சொல்றது? கைத்தடியா? குஷ்ட நோயாளி சோமாக்குறதா? அவரோட விவாதம் பண்ணவே இல்லை. சிறுக்க உடைக்கிறதுக்கு அவரை மாதிரி ஒரு ஆள் இல்லை. அவர் பேசினா சிறுக்கு உடைஞ்சு அவ்வளோ அந்த மக்கள் சிந்திக்கிற அளவுக்கு அற்புதமான ஒரு அறிவு. அந்த அறிவாளிக்கு என்ன கொடுக்குறான்ல, பனிஷ்மெண்டா கொடுக்குறான். காலம் காலமா நின்று கிடைச்ச குழந்தை. சரிப்பா, ஒரு ஊட்டிக்கு போயிட்டு எல்லாம் சுத்தி பார்த்து, நூறலியெல்லாம் இருக்குது இலங்கையில, சுத்தி பார்த்துட்டு வாங்க, அதான் கொடுத்தான். பக்கா பள்ளத்தாக்குல வச்சுட்டு மரம் இல்லை, தண்ணி இல்லை, ஒன்னும் இல்லை. அல்லாவோட திரும்ப கேட்கல, யாரெல்லாம் என் புள்ளி என்ன சாப்பிடும், என் மனைவி என்ன சாப்பிடுவாங்க, கொஞ்சம் கூட கொடுத்துட்டு போறேனே, முடிஞ்சிருமே அல்லாஹ், யாருமே இல்லையே. புகாரில் இந்த செய்தி வருகிறது. ரசூல்லா சொல்றாங்க, இப்ராஹிம் நபி அவர் வந்து மனுஷன், நம்மள மாதிரி ஆள், ரொம்ப இரக்கமுள்ள ஆள். இப்போ விட்டுட்டு போக சொல்லிட்டான்ல, போறவர் திரும்பல. ஏன் திரும்பலன்னா கண் கலங்கி கண்ணால ஓடிடும். அந்த பச்சை கை குழந்தை, பச்சை உடம்பு எல்லாம் போக சொல்லிட்டான். ஆனா அல்லாஹ்வோட கோபம் இல்லை, ரஹ்மான் எனக்கு நலவுக்கு தான் செய்யறான்னு அவர் நினைக்கிறாரு. ரசூல்லா சொல்றாங்க, அந்த அம்மா பின்னாடி வந்து கேட்கிறான், இப்ராஹிம் எங்க போறீங்க? அவர் பாட்டுக்கு போறாரு. மூணாவது முறை அந்த அம்மா கேட்கிறான், அல்லாஹ் உமர், அல்லாஹ் தான் ஏவினானா, எங்களை விட்டுட்டு போ, அல்லாஹ் தான் சொன்னானா? ரசூல்லா சொல்றாங்க, இப்ராஹிம் திரும்பவில்லை. திரும்பி மனைவி முகத்தை பார்த்துட்டு ஆமான்னு சொல்ல நாமன்னு போயிட்டார். ஆமா போயிட்டார். அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, அல்லாஹ் பாப்பான், அல்லாஹ் தான் விட சொன்னா அல்லாஹ் பாப்பான், நீங்க போங்கட்டாங்க. என்ன தைரியம் சுப்ஹானல்லாஹ். ஒரு மனைவி தண்ட மாப்பிளைய சுடுகாடு இந்த மாதிரி ஒரு இடத்துல விட்டுட்டு போனா போங்கன்னுவாங்களா? அந்த மனைவி கல்வி அத்தாட்சிகளை கண்டவர்கள் இப்படி பேசுவார்கள், அத்தாட்சிகளை பார்த்தவர்கள் இப்படி பேசுவார்கள். அந்த அம்மா சொல்ற போ, அல்லாஹ் பாப்பானா, அல்லாஹ் பாப்பான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மக்கான்றது மலை பிரதேசம், தரையில். மதீனா வந்து தரையா நிற்கும், இடைக்கிட மழை இருந்தாலும் மக்கா காபத்துல்லா வந்து தாழ்ந்த பிரதேசத்தில் இருக்குது. அதை சுற்றி வளைச்சி எல்லாமே உயரமா இருக்கு, எல்லாம் உயரம். அங்கால ஏறி பார்த்தீங்கன்னா காபத்துல்லா கீழே விழுங்கும். அந்த மாதிரி ஒரு வாது பள்ளத்தாக்கு அந்த இதில் இருக்கும். அதனால அவர் மலைக்கிடையால் தான் போகணும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மலைகளுக்கு இடையால் போய் இப்ராஹிம் நபி கையேந்துறார். எப்படி? காபத்துல்லா இருக்கிற இடம், காபத்துல்லானா காபத்துல்லாவோட ஃபவுண்டேஷன், கவாயிதல் பைத், பைத்துடைய அந்த பள்ளியிட வந்து இது ஃபவுண்டேஷன், அது இருக்கிற இடம். அந்த பகுதியை பார்த்து தந்த புள்ளையும் மனைவி தெரியாத விதத்தில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, புள்ள மனைவி தெரிஞ்சிடக்கூடாது. எந்த வாப்பாவுக்கும் அது நீ புத்தளம் டவுன்ல போய் வச்சுட்டு வர்றீங்க, ராவ் 12 மணி, நம்பிக்கை தான், எதுவும் நடக்காது. உங்க கல்பு தூக்கம் போகுமா? தண்ணி இருக்குது, முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, ஏதோ 4 பேர் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவாங்க. யாரும் இல்லை, ஒரு ஜீவன் இல்லை, ஒரு மனிதன் இல்லை, மரம் இல்லை, எதுவும் இல்லை. அவர் துவாவை குர்ஆனை நான் படிக்கிற நேரம் நான் ஆரம்பத்தில் ஆச்சரியப்பட்டேன், இப்ராஹிம் நபி ஏன் இப்படி ஒரு துவா கேட்கிறாரு? அப்புறம் தான் அதெல்லாம் படிச்சு பார்க்கிறோம். ஏன்னா இப்ராஹிம் நபி கேட்கறது நம்ம காபத்துல்லா போயிட்டு மாட்டா, இதுக்கு அடுத்த பக்கம் தான் கேட்போம். ரப்பனா இன்னி அஸ்கந்து மின் சுர்ரியத் பிவாதி கைர ஸி ஸர்இ இந்த பைத்துக்கல் முஹர்ரம். என்ன கேட்கிறாங்க? ரப்பனா, என் ரப்பே, என் எஜமானனே, என்னுடைய சொந்தக்காரனே, இன்னி அஸ்கந்து மின் சுர்ரியத்தி, என் சந்ததியை குடியமர்த்தி விட்டேன். என்ன அர்த்தம்? திரும்ப இங்கே தான் வீடு வாசல்லாம், என் புள்ளைக்கு இல்ல, நீ சொல்லிட்ட குடியமர்த்திட்டேன். குடியமர்த்துற இடம் நீங்க கருத்துக்கு உங்க அப்பன் பாட்டை எங்க எதுக்குன்னு மண்ணுல தோண்டினா தண்ணி, பக்கத்துல கடல், ஏதோ வசதி வாய்ப்புக்கு தானே வந்திருப்பீங்க. இப்ராஹிம் நபி அங்க போனது ஆடு மேய்க்க இல்ல, வசதி வாய்ப்பு எதுவும் இல்லை, தண்ணி இல்லை. இன்னி அஸ்கந்து மின் சுர்ரியத்தி பிவாதி, ஒரு பள்ளத்தாக்குல, கைர் ஸி ஜர்இ, எந்த புட்பும் இல்லை, விளைச்சலும் இல்லை, மரமும் இல்லை, ஒண்ணு இல்லை. இந்த பைத்துக்கல் முஹர்ரம், உன் சங்கையான ஆலயத்துக்கு பக்கத்து. நாங்க எப்படி கேட்போம்? யா அல்லாஹ், உன் சங்கையான ஆலயத்துக்கு என்ன எடுத்துட்டியா அல்லாஹ்? இப்ராஹிம் நபி எப்படி பாடுறாரு? யா அல்லாஹ், என் சந்ததியை குடியமர்த்துற, இன்னி அஸ்கந்து மின் சுர்ரியத்தி பிவாதி, ஒரு பள்ளத்தாக்குல, கைர் ஸி ஜர்இ, எந்த மரமட்டை இல்லை யா அல்லாஹ், ஒண்ணு இல்லை, சாப்பிட ஒண்ணுமே இல்லாத பூமி, இங்க விடுறேன் யா அல்லாஹ். எதுக்கு தெரியுமா? அவங்க தொழணும் என்பதுக்கு யா அல்லாஹ். தலையை வைக்கிறதுக்கு மிகவும் மிகவும் அருகதையான இடம், இந்த பூமியில மிக புனித இடம் காபத்துல்லா. அல்லாஹ்வுடைய முதல் முதல் கட்டப்பட்ட ஆலயம். யா அல்லாஹ், ரப்பனா லியுகீமுஸ் ஸலாத், தொழுகை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டும். அல்லாஹ் லியுஸல்லி, அதாவது ரசூல் அவங்க சொல்லல தொழ வேண்டும் என்பதற்காக வேண்டி. எப்பயுமே குர்ஆன்ல பாத்தீங்கன்னா யுகீமுன ஸலான்னு வரும், யுஸல்லூன ஸலான்னு வரல. தொழுவது வேற, தொழுகை நிலைநாட்டுறது வேற. நீங்க தொழுவுறன்னா நீங்க தொழுகிற போயிருவீங்க, தொழுகை நிலைநாட்டணும் உங்க புள்ளைய பக்கத்துல வைப்பீங்க. உங்க புள்ள பெருசான அவர் புள்ளைய கொண்டாடுவாரு. இது நிலைநாட்டுறது. ரப்பனா லியுகீமுஸ் ஸலாத், தொழுகையை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்கு இங்க ஒரு இவங்க தொழுத பின்னாடி தொழுதுட்டே போகணும். ஃபர்ஸ்ட் ஆட்கள் இன்றைக்கு இந்த நிமிஷம் காபத்துல்லாவை நோக்கிய மக்கள் எத்தனை பேர்? அமெரிக்காவில் உள்ளவன் டைரக்ஷன் சரிய காபத்துல்லா, கரத்தில் காபத்துல்லா, புத்தளம் காபத்துல்லா, கொழும்பு காபத்துல்லா, இந்தியா காபத்துல்லா, ஆப்பிரிக்கா காபத்துல்லா, ஐரோப்பா காபத்துல்லா, முழு உலகமும் பைத்துல்லாவை சுற்றி தொழுகிறது. உலகத்தில் இப்படி ஒரு அதிசயத்தை யாரும் பார்க்க மாட்டார்கள். அவர் அப்ப சொன்னார், ரப்பே உன்னுடைய ஆலயத்தில் கொடியமர்த்தி விட்டு போகிறேன், தொழணும். அவர் கேட்ட துவா என்ன தெரியுமா? ஒரு வாப்பா இதைத்தான் கேட்பார். ஃபஜஅல் அஃபிதத்த மினன் நாசி தஹ்வீலே. யா அல்லாஹ், ஒன்னே ஒண்ணு, மக்களை, மக்களுடைய கல்வை இவர்கள் பக்கம் திருப்பிரியா. ஆன் the spot கபூல், உடனடி கபூல். என்ன? ஃபஜஅல் அஃபிதத்த மினன் நாசி, மக்களுடைய கல்புகளை இவர்கள் பக்கம் திருப்பி விடியா அல்லாஹ்னு கேட்கிறார். சுப்ஹானல்லாஹ், சுப்ஹான ரப்பி, சுப்ஹான ரப்பி. இந்த வருடம் உம்ராவுல சவுதி அறிவிக்குது, தலப்புற கண்டத்தில இருந்து, தலப்புற அறிவிச்சதில இருந்து ஹரத்துல கடைசி ரமலான் வரைக்கும், கடைசி நோன்பு வரைக்கும் 3 கோடி மக்கள் ஹரத்துக்கு வந்து போகிறார்கள். கிளைமேட்டுக்கா? இல்லப்பா, கொஞ்சம் மரத்தை அடியில போய் உட்கார்றதுக்கா? வேர்ல்டு பெஸ்ட் சீனரிஸ் அதுக்கா? இறுகி வேர்வையில தவாஃப் பண்ணி கஷ்டப்பட்டு கெஞ்சி பள்ளிக்குள்ள அனுப்புங்க அங்குள்ளவன்ட்டு கெஞ்சி பெரும் கோடீஸ்வரர்கள் ஹரத்துல ஒரு ஓரம் கிடைக்காத அதை துடிக்கிறார்கள். ஃபஜஅல் அஃபிதத்த மினன் நாசி தஹ்வீல். யா அல்லாஹ், மக்களுடைய கல்புகளை அவர் பக்கம் திருப்பிடு. பிரசிடென்ட் வந்தாலும், முஸ்லிம் நாடுகளுடைய பிரைம் மினிஸ்டர்ஸ் வந்தாலும், ஒரு பெண் ஓடினதை அவ ஓடணும். பெண்ணுக்கு இஸ்லாத்துல இடம் இல்லையா? ஹாஜரா அம்மா ஓடினார்கள், ஓடினாங்க சஃபாவிலிருந்து மர்வாவுக்கு. நீ எந்த ஜனாதிபதியில ஓடு, இங்க இருந்து அங்க, அங்கிருந்து இங்கே. கல்புகள் எப்படி திரும்பப்பட்டிருக்கு தெரியுமா? ஒவ்வொரு தொழுகையிலும் அந்த அம்மாவை சொல்றோம், ஆல இப்ராஹிம் கமா சல்லைத்த அலா இப்ராஹிம். அதாவது என்ன சொல்ல போறோம்? இப்ராஹிம் நபிக்கு நீ அருள் புரிந்தது, இப்ராஹிம் நபியுடைய குடும்பத்துக்கு கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம், இப்ராஹிம் நபிக்கு நீ பரக்கத்து செய்த மாதிரி, இப்ராஹிம் நபியுடைய குடும்பத்துக்கு நீ பரக்கத்து செய்த மாதிரி பெருமானாருக்கு பரக்கத்து செய்து விடியா அல்லாஹ்னு கேட்கிறோம்.
சுபஹானல்லாஹ், துவா கபூல். அல்லாஹ்வுடைய இல்லையாரு எதுக்கு தெரியுமா இது? அல்லாஹ்வோட அத்தாட்சியை பார்த்த இப்ராஹிம் நபிக்கு இப்ப டெஸ்ட். ரஸாக் ரஸாக்கண்டா அல்லாஹ் உணவளிப்பான்டா எப்படி உணவளிப்பான்? எப்படி உணவளிப்பான்? அந்த நம்பிக்கை எந்த அளவுக்குன்னு காட்டணுமா? என் இப்ராஹிம் எவ்வளவு நம்புறான்னு காட்டணுமா? ஒண்ணுமே இல்லாத இடத்துல விட்டுட்டு போங்கண்டா. அவர் இவ்வளவு காலம் இருந்து கண்ணீர் வடிச்சு பெற்றுக்கொண்டது அந்த புள்ள. அந்த அளவுக்கு அந்த புள்ளை இல்லாமல் நின்றவர் இதை விட்டுட்டு போவாரா? விடுவாரு. அத்தாட்சியை கண்டவர்கள் அப்படி நடந்து கொள்வார்கள். வியக்க வைக்கும் அத்தாட்சிகளை பார்த்தவர்கள் அப்படி நம்புவார்கள். ரப்பே நீ பார்த்துன்னு விட்டுட்டு போயிட்ட. விட்டுட்டு போனா சாப்பாடு முடியுது, தண்ணி முடியுது, அந்த குழந்தை துடிக்கு. எந்த ஒரு தாய்க்கு, ஒரு தாய்கிட்ட போய் கேட்டா விளங்கும், குழந்தை துடிக்கிறது உங்களுக்கு என்ன ஃபீலிங் வர மாட்டேங்குது. என் குழந்தை வாழணும், நான் மௌத்தா போனாலும் என் உயிரை கொடுத்தா அந்த குழந்தைய வாழ வைக்கணும்பாங்க. அதான் தாய், அதான் தாய். ஹாஸ்பிட்டலில் போய் நீங்க பார்த்தீங்கன்னா ஐசியூல சில குழந்தைகள் போட்டிருக்கிற நேரத்தில் ஒரு தாய் நைட்டுக்கு தூக்கமே போகாது. ஒரு ஒரு தாயும் டீ கொடுப்பாங்க, குடிக்க மாட்டாங்க. தண்ணி குடிப்பாங்க. என் பிள்ளைக்கு எப்படி, என் பிள்ளைக்கு எப்படி, என் பிள்ளை என்ன பார்க்குதா, என் பிள்ளையோட நான் பேசணும், என் புள்ள புள்ளன்னு ஒரு தாய் துடிப்பான். அதுதான் தாய். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதுதான் தாய். அந்த தாய் கண்ணு முன்னாடி துடிக்கிற ஒரு வார்த்தை, ரப்பே என் மாப்பிள்ளைக்கு ஏன் நீங்க விட்டுட்டு போக சொன்னையா அல்லாஹ், நான் புள்ளையோட தனியாயிட்டேன், என் புள்ள தண்ணி கேட்டு இந்த துடி துடிக்குது, பால் கொடுப்பதுக்கு என்னால முடியல, என் உடலெல்லாம் வத்தி போச்சு, என்ன பண்றது யா அல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். உலகத்துல வீடியோ கேமராவை கொண்டு போய் யாரும் அங்க வச்சு கேமரா போட்டுட்டு வாட்ஸ்அப்லையும் ஃபேஸ்புக்லையும் போடல. எந்த கேமராவும் இல்லை, எந்த ரெக்கார்டிங்கும் இல்லை. ஒவ்வொரு வார்த்தையும் ரெக்கார்ட் பண்ணப்படுது ரப்புல் ஆலமீன். அந்த வீடியோ யூடியூப்ல போடப்படல. உலகத்தில் அந்த வீடியோ யாராலும் அழிக்க முடியாது. அந்த வீடியோவை முழு உலகமும் பேசணும். முழு உலகமும் பேசுறது மட்டும் இல்லாமல் மிக பெரும் கோடீஸ்வரர்கள் எஹ்ராம உடுத்துட்டு வந்து பெரும் மல்டி மில்லியனர் 25 லட்சம் கொடுத்து ஹஜ்ஜிக்கு போறதுக்கு லிஸ்ட்ல நின்று கெஞ்சி அங்க போகணும். என்ன செய்ய போறாங்க அங்க போய்? ஏதாவது புதிய இபாதத் இல்ல, ரோட்ல படுக்கணும், தொழுகை கூட சுருக்கி தான் தொழணும், லுகர் 2 அசர் 2 ஜிக்ர் பண்ணணும். இப்ராஹிம் நபி நின்ற இடத்துல நிக்கணும், அவர் உட்கார்ந்த இடத்துல உட்காரணும், அவர் கல்லடிச்ச இடத்துல கல்லடிக்கணும், அவரை பின்பற்றணும். சுப்ஹானல்லாஹ், ஒரு மனிதன் அவர் போன மாதிரி போகணுமா? அவர் எந்த இடத்தில் சைத்தான், அந்த இடத்துல சைத்தான் இல்ல, ஆனா அவர் குழப்பினிடம் கல்லடி, நீ கல்லடி. உலகத்தில் பெரும் கோடீஸ்வரர்கள் மொழி வித்தியாசங்கள் இல்லாமல் ஹஜ்ஜி மாநாடு குலுங்குது, ஹரம் குலுங்குது. ஹஜ்ஜி மாநாடுக்கு எல்லாத்தையும் விட்டு விட்டு அங்க போறார்கள். சொகுசு வல்லாஹி சொகுசு இல்லை. ஹஜ்ஜிக்கு போனவர்கிட்ட போய் கேளுங்க, அங்கால கேஸ் வெடிக்கும், இங்கால தள்ளிப்படும், எல்லா கஷ்டமும் படணும். ஏன் தெரியுமா? அவர் வாழ்ந்த நம்பிக்கை ரப்புக்கு பிடிச்சு போச்சு. அத்தாட்சியை கண்டு சஜிதாவில் விழுந்த விதம். இப்ப அந்த அம்மா ஓடுறா, ஒரு பொம்பளை ஓடிட்டாங்கன்னா நாங்க ஏன் ஓடணும்? வந்த எல்லா ஹாஜிகளும் சஃபாவிலிருந்து மர்வாவுக்கு போகணுமா, மர்வாவிலிருந்து சஃபாவுக்கு வரணுமா? துவா அங்கீகரிக்கப்படுற இடமா, அந்த இடத்துல நின்று துவா கேட்கணுமா? ஜஸ்ட் ஒரு பொம்பளை தன் புள்ளிட துடிக்கிற நேரம் அந்த புள்ளைக்காக வேண்டி ஓடி போய் எட்டி பார்க்கிற ரப்பு யாரையாவது அனுப்புவானா? எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்க துடிக்கிற நேரம் கொஞ்சம் மேலே ஏறி பார்ப்பீங்க, யாராவது வர்றாங்களா, யாராவது வர்றாங்களா? அங்க போய் பார்த்து இங்க வந்து பார்த்து அங்க போய் பார்த்து ஓடி நிற்கிறான். அவ எவ்வளவு தடவை ஓடினான் அவக்கு மறந்திருக்கலாம். இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் மறக்க வைக்கல. 7 தடவை என்கிறான் அல்லாஹ். இந்த இடத்துல இந்த மலையில இந்த பகுதி நீங்க இப்ப தோலை அசைச்சு ஓடுங்கன்றாங்களே, மலையில கீழ் பகுதி வரப்போக்குள்ள தோல் குலுங்கும். அந்த அம்மா இங்க இப்படி போனாங்க, நீங்களும் அப்படி போங்க. இந்த உம்மத் அந்த இடத்தை மறக்கவே இல்லையா? அல்லாஹ் சின்னமாக மாத்திட்டான். இந்த சஃபாவல் மர்வத்த மின் ஷாயிரில்லாஹ், அல்லாஹ் சின்னமாக மாத்திட்டான். அந்த நேரத்தில் வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இந்த மண்ணை மிதிக்கிறார். ரப்பு அந்த பெண்ணுடைய துவாவை கபூலாக்கிட்டார். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய குதியை வைத்தார். அந்த மண்ணில தண்ணீர் வர ஆரம்பிக்குது. ஜம்ஜம். ஜம்ஜம் என்பது அரபு அல்ல. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் அந்த அம்மாவுடைய மொழி என்றார்கள். அந்த மொழி அர்த்தம் என்னண்டா, நில்லு நில்லு. அந்த பேர் கூட எத்தனையோ மொழி செத்து போகுது, எத்தனையோ மொழி வாழுது, பழங்காலத்து மொழியை காணாம போச்சு. ஆனால் அந்த வார்த்தை பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. ஜம் ஜம் இன்றைக்கு வரைக்கும் அந்த தண்ணிக்கு பேர் ஜம் ஜம். அந்த அம்மா சொன்னாங்க, தண்ணி பீரிட்டு வர நேரம் போதும் போதும் நிக்கட்டும் என்றார்களாம். அதுதான் ஜம் ஜம் என்ற அர்த்தம், நில்லு நில்லு. சுபஹானல்லாஹ், அந்த வார்த்தையும் ரப்பு கபூலாக்கினதை பார்க்க. கோவிட் டைம் ஹரம் பூட்டப்பட்டிருக்கிறது. இமாம்களும் பலர்களும் வந்து மட்டுமே தொழுவார்கள். வேர்ல்டுக்கு விசா கொடுக்கப்படாம சவுதியுடைய விமான நிலையங்கள் முடக்கப்பட்டிருக்கிற நேரம், காபத்துல்லா பக்கத்துல ஜம்ஜம் கிணறு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த கிணறை பத்தி சவுதி கவர்மெண்ட், அதாவது இதுக்கு முன்னாடி சவுதி கவர்மெண்ட் இவ்வளவு அக்கறை எடுக்கல. மலிக் ஃபஹதுக்கு பிறகுதான் சவுதியில இந்த அளவுக்கு ஒரு ப்ராஜெக்ட் டெவலப் ஆகி வருது. என்ன செய்யறாங்க, அந்த கிணற நிறைய ஆய்வுகள் நடக்குது. ஆனா ஆச்சரியத்தை நான் சுருக்கமா சொல்றேன். சவுதி இன்றைக்கு ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடி சவுதி சொல்லுது, 2 மில்லியன் டிஸ்பாசிபிள் கப்ஸ், 20 லட்சம் கப்புகள் ஒரு நாளைக்கு ஹரத்துல ஜம்ஜம் தண்ணிக்காக வேண்டி குடிக்கிறதுக்கு எடுக்கிற கப்பு குடிச்சிட்டு அப்படி போட்டுவாங்க. இது 20 லட்சம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சாதாரணமா ஹஜ்ஜுக்கு போனா இப்ப 3 கோடி என்னனே ரமலான்ல ஹஜ்ஜுக்கு 25 லட்சம் தான் கணக்கு, 18 லட்சம் 19 லட்சம் கொடுக்கும். ஆனா ஹஜ்ஜில வந்து வேற வேற விசா எடுத்து ஒரு 40 லட்சம் வந்துருவாங்க. இப்ப அதை நிப்பாட்டிட்டு நிக்கிறாங்க. என்னண்டா நம்மளால ரொம்ப கூட 3 கோடி வந்தாங்க தானே. ஒரு ஆள் பெருசெல்லாம் கணக்கு போடாதீங்க, ஒரு ஆள் வந்து எடுத்துட்டு போன லிட்டர் எங்க 5 லிட்டர் வைங்க, ஒரு பேச்சுக்கு ரொம்ப கம்மியா சொல்றேன். 5 லிட்டர் எடுத்துட்டு போனாங்கன்னா 3 கோடி இன்ட்டு 5 லிட்டர் அடிங்க, எவ்வளவு தண்ணி, எந்த கிணறாவது, கிணறு பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும், எந்த கிணறாவது தாங்குமா? இந்த அளவுக்கு விருந்தோம்பல் செய்யற கிணறு பார்த்திருப்பீங்களா நீங்க? என்ன ஆச்சரியம் அந்த அம்மா சொன்னாங்களே, நில்லு நில்லுண்டு. உங்க வீட்டுல ஒரு டேங்க பார்த்திருப்பீங்க, அது ஒட்டோ சுவிட்ச் போட்டிருப்பாங்க, கண்டிருப்பீங்களா? சில டேங்க நிறைஞ்சு வந்து அதுவே தானா நின்றும். ஏன்னா தண்ணி வடியாம நிக்க ஒரு சுவிட்ச் போட்டு வச்சிருப்பாங்க, அது நின்றும். அது நின்றா அது ஆஃப் பண்ண வேண்டிய தேவையில்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த மாதிரி ஒரு கிணறு என்னண்டா தண்ணி எடுத்தாதான் வருமா, இல்லாட்டி நின்றுமா? இந்த வந்த தண்ணி கோவிட் சீசன்ல வந்துச்சுன்னு வைங்க, காபத்துல்லா தாண்டி அடிச்சு வெள்ளமா போகாது. எங்க அந்த தண்ணி போச்சு? அது வராதா? நீங்க 3 கோடியில 10 கோடி வந்தா வருமா? 10 கோடி பாரு, தண்ணி இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. ஜம்ஜம் வந்துட்டே இருக்கு. அந்த அற்புதத்தை பார்க்கணும். சுபஹானல்லாஹ். அல்லாஹ் ரஸாக் என்ற பாடத்தை அந்த அம்மா துடிக்கிற நேரம் அதையும் நமக்கு செய்ய சொல்லிட்டு ஒரு கிஃப்ட் கொடுக்கறான் அல்லாஹ். தண்ணிமா, நான் தர்ற தண்ணி, இந்த தண்ணி என்ன தெரியுமா? உங்க கரத்தீவு தண்ணிய வச்சு பாருங்க, மினரல் வாட்டர் அடிச்சு கொடுப்பாங்க, விலை விற்கிறாங்களே. மூடிய உடைச்சிட்டீங்கன்னா 2 வாரம் ஒரு வருஷமெல்லாம் வராது. அது உடைக்காம இருந்தாலும் ஒரு வருஷம், உடைச்சிட்டீங்கன்னா அது இதாயிரும். ஜம்ஜம் தண்ணியை கொண்டு போய் சீல் பண்ணி வைக்க மாட்டீங்க. 15 வருஷமா உங்க வீட்டு மூலையில இருக்கு அந்த தண்ணி, எதுவும் நடக்கல. சுபஹானல்லாஹ். உலகத்துல ஒரே ஒரு தண்ணி மட்டும்தான். பிளைட்டுக்கு நீங்க போனீங்கன்னா நீங்க ஹேண்ட் லக்கேஜ் எடுத்துட்டு போயிருவீங்கடா, செக் பண்ணிட்டு தண்ணி போத்தல வீசணுவான். உள்ளுக்குள்ள தடை, அதெல்லாம் கொண்டு போயிடாது. தண்ணி அங்க தருவாங்க, பிளைட்டுக்குள்ள கொண்டு போயிடாது. சில தண்ணி அப்பார்ட்மெண்ட் போட்டு உலகத்துல பாலைவனம். நம்ம நாட்டு தண்ணி சப்ளை பண்ணாலும் பரவாயில்ல, எப்ப நான் தர்றேன்பா தண்ணி, சவுதிக்கு நாங்க தர்றோம் தண்ணி, எங்கள்கிட்ட தண்ணி நிறைய இருக்குன்னு சொல்லலாம். தண்ணியே இல்லாத நாட்டுல அங்க இருந்து அந்த தண்ணியை எடுத்து எல்லா பிளைட்டும், அமெரிக்கா பிளைட்டுக்கும் கொடுத்திருக்கிறான், ஸ்ரீலங்கா பிளைட்டுக்கு இருக்குது, எடுத்து போட்டான்னா ஜம்ஜம், ஜம்ஜம் அது போடுங்க, பேக்கேஜ் எல்லாம் இங்க, ஜம்ஜம் அங்க. சுபஹானல்லாஹ். உலக பிளைட் ஆபரேஷன்லாம் ஜித்தா ஏர்போர்ட், தாயிஃப் ஏர்போர்ட் எல்லாம் வந்தால் ஜம்ஜமுக்கு தனி, அதுக்குன்னு தனியை போட்டு பேக்கேஜ் போட்டு தனியை ஜம்ஜம் போட்டு அனுப்புறாங்க. இந்த தண்ணீர் நீங்க கண்டி தண்ணி குடிக்காதவங்க இருப்பீங்க, அட்டாளச்சேனை தண்ணி குடிக்காம இருப்பீங்க, அக்கரைப்பத்து தண்ணி குடிக்காத இருப்பீங்க, ஜம்ஜம் தண்ணி குடிக்காம இருக்க மாட்டீங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, என்ன நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், இதுதான் அல்லாஹ் ரஸ்ஸாக்கனு அந்த அத்தாட்சி என்றதை வந்து விரிவா அதான் சொன்னேனே. தலைப்பை தொடங்குற நேரத்தில் எதை தொட்டு எதை முடிப்பது எனக்கு தெரியாது. சுவாசம் எடுத்தா அதை தனியாக பேசலாம், மூச்சு காத்து தனியாக பேசலாம், கண்ணண்டா தனியாக பேசலாம். இது ஒரு பெரிய அல்லாஹ்வோட அத்தாட்சியை ஒரு அடியா நினைத்து பார்த்தால் சுபஹானல்லாஹ் அழுவான். அல்லாஹ்வோட அத்தாட்சியை அந்த ரிசுக்கையும் கொடுத்துட்டு எங்க எல்லா தொண்டையும் நிலைக்க வச்சு அல்லாஹ் என்ன சொல்றான்? ஹுவர் ரஸ்ஸாக், ஜுல் அர்ஷில் மஜீத் ஃபஆலுல் லிமா யுரீத். அந்த ரப்புல் ஆலமீன் அவன் கொடுத்த கிஃப்ட்டை காட்டுறான். என்ன நம்பினவங்களுக்கு இன்றைக்கு ஓயல்ல, அந்த பரக்கத்து ஓயல்ல. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீன் அவன் ரஸ்ஸாக் என்பதை பார்த்தால் அவனுடைய அத்தாட்சிகளை பார்க்கிறனா கண்டிப்பா ஹராத்துல போக கூடாது. அல்லாஹ்விடம் நிறைய தொழுது துஆ கேட்கணும், நிறைய நெருங்கணும், குர்ஆன் ஓதணும். அல்லாஹ் நமக்கு ரிஸ்க் அளிக்க போதுமான கண்ணியமான ரிஸ்கை கொண்டு வந்து தருவான். அவன் ரஹ்மான் என்ற பாடம், அதை சொல்வதற்கு இப்பொழுது நேரம் இல்லை. இவனுடைய அத்தாட்சி ஒவ்வொன்றா பார்க்கிற நேரம், கண்ணை மூக்க வாயை காதை காலை பார்க்கிற நேரம் கண்ணால ஓடும். ரப்பே சுப்ஹானல்லாஹ், உன் இரக்கம் எப்படி யா அல்லாஹ், உன் பாசம் எப்படி யா அல்லாஹ், எல்லாமே ஒரு ஆச்சரியமா இருக்கு.